அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vaalaithandu poriyal அதுதான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக. அது கூடவே ரசம் செய்ய போகிறோம். ரசத்துக்கு தேவையான புளி ஊற வச்சாச்சு, தக்காளி இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு, ரைஸும் வந்து தண்ணியில் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வாழைத்தண்டு வந்து அரிஞ்சு நம்ம வச்சோம் அப்படின்னா அது நல்லா கலர் மாறிடும். அப்படி கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு கட் பண்ணி கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அது கலர் வந்து அதிக நேரம் சீக்கிரம் மாறாது. இப்போ வந்து இந்த மாதிரி வாழைத்தண்டை கட் பண்ணுறதுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு சுற்றி சுற்றி கையில் எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வரமிளகாய் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கினதும் வாழைத்தண்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிறத போட்டு அது கூடவே மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்த்துக்க போகிறதில்ல, அதுவே வந்து தண்ணி விட்டு வெந்துடும். அதனால் ஒரு மூடி மட்டும் போட்டு விட்டுறலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு, சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இறக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டான vaalaithandu poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.